Hi friends, welcome to Monish kitchen. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வாத்துக்கறியும் இட்லியுங்க. சரி, அதுக்கு வந்து வீட்லேயே மசாலா அரைச்சி நம்ம பண்ணுற மாதிரி தான் உங்களுக்கு நான் பண்ணி காமிக்க போகிறேன். இது ஒரு வாத்துக்கு ஒன்றரை கைப்பிடி சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி, கருவேப்பிலை போட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி எடுத்துடலாங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணி இதை உரமாக எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் வீட்லேயே வந்து மசாலா வந்து கறி மசாலா அரைக்கிறதுக்கு ஆறு ஸ்பூன் வந்து வர கொத்தமல்லி நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. அதே ஸ்பூனில் வந்துட்டு ஒன்றரை ஸ்பூன் சீரகம், ஒன்றரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இது நல்லா ஜீரகம் சோம்பு வந்து நல்லா வறுபட்டு வாசனை வரும்போது இது கூட வந்து நாலு காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கலாம். ஸ்பைசி வந்து உங்களுக்கு அதிகமாக வேணும்னா ஒரு ஆறு ஏழு மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் கம்மியாக வேணும், குழந்தைங்க சாப்பிடணும்னு கம்மியாக போட்டிருக்கேன். இது கூடயே ரெண்டு இன்ச்சு பட்டையும் அதுக்கப்புறம் நாலு கிராம்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இது வந்து ஒரு முக்கால் கிலோ மீட்டுக்கு நான் சொல்கிற அளவு. இது வந்து சிக்கன் மட்டன் எல்லாத்துக்கும் நீங்கள் இதே அளவு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இது நான் காமிச்ச ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கசகசாவும் ஒரு ஸ்பூன் அரிசியும் வந்து ஆட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. அரிசி வந்து சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற புழுங்கல் அரிசி தான் போட்டிருக்கேன். இதெல்லாம் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நல்லா ஆறுனதையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சதுக்கப்புறம் இதிலே வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சுருக்கோங்கள்ல தேங்காய், அதையும் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். சைட் பை சைடாக வந்துட்டு கறி வந்து தாளிச்சு விட்டுடலாங்க. இதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கறி எடுத்து வச்சுருக்குங்க. மசாலா பேஸ்ட்டும் வந்து ஆறட்டும் அப்படின்ட்டு இதுக்குள்ளே சரி இதை தாளித்து விட்டுறலாம் அப்படின்ட்டு குக்கரில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு கடுகு போட்டு தாளிச்சிட்டு அது பொரியறதுக்குள்ளே நம்ம வந்து மசாலா பேஸ்ட்டு கூட கொஞ்சம் சிக்கன் மசாலா மட்டும் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டுட்டு உப்பு போட்டு வெங்காயம் நல்லா வதங்குற வரலும் வணங்க விட்டுட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிடலாங்க. ஆட் பண்ணி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரல விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வாத்துக்கறி ஆட் பண்ணிக்கலாம். கறி ஆட் பண்ணி நல்லா எண்ணெயில் நல்லா வந்து பரட்டி விட்டுட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சா கறி வந்து எண்ணெயில் நல்லா வணங்கினதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட் ஆட் பண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ரெண்டே ரெண்டு விசில் மட்டும் எடுத்தால் நம்மளோட வாத்துக்கறி குழம்பு வந்து ரெடி ஆயிருங்க. இட்லிக்கு செம்மையாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் ஊர் ஸ்பெஷல் வாத்துக்கறி குழம்பு. கமகமன்னு விசில் அடங்கினதையும் நல்ல வாசனையோடு நமக்கு வந்துட்டு வாத்துக்கறி வந்து ரெடி ஆயிருச்சுங்க. இட்லிக்கு செம்மையாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்தா மோனிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.